ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Sivaraj Medical Colleges, Siddha, Homeopathy, Naturopathy and Yoga. Government fixed fees only. Contact nine eight four two seven two one five zero zero.
நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
நேர்களே வணக்கம். இது Chanakyaa. இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு சுமந்த் சி ராமன் இணைந்திருக்கிறார். கேட்பது நிறைய இருக்கிறது, கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
தவெக வந்து தனித்து போட்டியிடுவதை ஏறத்தாழ அறிவித்து விட்டதோ அப்படின்ற தொனியில, அவர்கள் தனித்து கூட்டணி அமைக்கிறதோன்ற தொனியில முதல்வர் வேட்பாளர் விஜய் என அறிவித்திருக்கிறது. அதிமுகவுக்கான கதவுகள் மூடப்பட்டதா அப்படின்றது தொடங்கி எப்படி கூட்டணி கணக்குகள் போகும், ஓட்டு சிதறல் எப்படி இருக்கும் அப்படின்னு பல கால்குலேஷன்ஸ் போயிட்டு இருக்கு. உங்களுடைய பார்வை?
முதல்ல இறுதி முடிவு, இறுதி கூட்டணி எதுவாக இருக்கும் என்று நமக்கு தெரிய வருவது ஜனவரி பிப்ரவரி மாதம் தான் தெரியும், இருபத்தாறுல. ஸோ இப்போ வந்து இது ஒரு அசம்ஷன். சில விஷயங்கள் விஜய் வந்து பிஜேபியோட இனிமேல் சேர முடியாது, அது கிட்டத்தட்ட ஏன்னா உறுதிப்படுத்திட்டாரு. அதே போல அதிமுக பிஜேபியை விட்டுட்டு தனியாக வருவாங்க என்று நான் நினைக்கவில்லை. ஸோ இது வந்து விஜய் வந்து ஒரு மூன்றாவது அணி அமைத்து அவர் வந்து முதலமைச்சராக விருப்பப்படுகிறார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அது அவர் வந்து ஒரு வாக்குகளை பிளக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். அதை தாண்டி பெரிய அளவில் எதுவும் சாதிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். Of course it's too early. நம்ம இன்னும் எட்டு மாதம் இருக்கும்போது நம்ம உறுதியாக இது ஒரு கமெண்ட் கொடுக்க முடியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் சாதிப்பது கடினம். ஏன்னா அவருடைய திட்டங்கள் என்னன்னு பார்க்கும்போது இது வரைக்கும் நமக்கு தெரிந்த ரெண்டு திட்டம், பரந்தூர் வரக்கூடாது, மேல்மா சிப்காட்டை நிறுத்தணும். இது ரெண்டு தான் வந்து உறுதியா நமக்கு தெரியுது. ஸோ இருக்கிறத வந்து நிறுத்தணும். ஒரு பிற்போக்கு அரசியல், பிற்போக்கு சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏதோ அவங்க ஃபேன்ஸ் ஓட்டு போடுவாங்க, அது வேற விஷயம். பட் சி பரந்தூர் விமான நிலையம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான கட்சிகள் அனைத்தும் எக்ஸப்ட் நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளும் பரந்தூர் விமான நிலையத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அரசியல் நிலைப்பாட்டு நிலைப்பாட்டை தாண்டி காங்கிரஸ், பிஜேபி, திமுக, அண்ணா திமுக எல்லாரும் அதை ஆதரிக்கிறாங்க. ஸோ என்ன என்ன லாஜிக் இதுல நீங்க போய் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறது? சீமானுடைய வாக்குகள் உங்களுக்கு கொஞ்சம் வருவதற்கு ஒரு வழி வகுக்கலாமே தவிர இது வந்து பெரும்பாலான தமிழ்நாட்டினுடைய பெரும்பாலான மக்கள் இத்தகைய பிற்போக்கு சிந்தனைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
ஓகே, இதுல நான் பரந்தூருக்கு அப்புறம் வரேன் சார். நான் இதுல நான் கேட்கணுன்றது, நீங்க டிசம்பர் ஜனவரியில தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்றீங்க. ஸ்டில் ஹோப் இருக்குன்னு நினைக்கிறீங்களா ஏடிஎம்கே தாவேகாக்கான கூட்டணி வாய்ப்புகள்?
இல்ல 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 இல்லைங்க, நான் ஃபைனல் கூட்டணி டிசம்பர் ஜனவரி பிப்ரவரியில தெரிய வரும்.
எஸ், அப்பதான் ஷேப் அப் ஆகும்.
ஆனால் shape up ஆகும்.
பட் இது end of road for A D M K தவெக கூட்டணின்றதை ஒத்துக்கிறீங்களா, ஏத்துக்கிறீங்களா?
என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக இதை கடந்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. திருப்பி திருப்பி விஜய் வருவாரு வருவாரு வருவாருன்னு இனிமே உட்கார்ந்துருக்க முடியாது. வெளிப்படையாகவே இரண்டாம் லெவல் அதிமுக தலைவர்கள் வெளிப்படையாகவே விஜய் வந்தால் நன்றாக இருக்கும் என்று கூறினார்கள். பாஜக கிட்டத்தட்ட மாநில தலைவர்கள் பலர், மாநில தலைவர்கள்னா ஸ்டேட் பிரசிடென்ட் இல்லை, பட் முக்கிய தலைவர்கள் பலர் வந்து பாஜக இவங்க ஆமா இவர் நயினார் அவர்களே வந்து சொன்னாரே வந்தா நல்லா இருக்கும்னு.
தமிழிசை அவர்கள்லாம் போட்டோம். ஆமா ஆமா, நல்லதே நடக்கும்னாரு.
ஸோ அதனால அவர்களும் வெளிப்படையாக கூறிவிட்டார்கள்.
ம்
அதுக்கப்புறமும் இவர் இந்த மாதிரி பேசும்போது நிச்சயமா அது திருப்பி திருப்பி வந்து போய் சி ஒரு கட்சி பதினேழு மாநிலங்கள்ல ஆட்சியில இருக்கு, மத்தியில பதினோரு வருஷமா ஆட்சியில இருக்கு. இன்னொரு கட்சி முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் தமிழ்நாட்டுல ஆட்சி செஞ்ச கட்சி. இந்த கட்சிகள் போயிட்டு இது வரைக்கும் ஒரு தேர்தல்ல நின்று ஒரு வாக்கை கூட பெறாத ஒரு நபரோட போய் கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த கட்சிகளுக்கு அது அவமானம், அது இழுக்கு. என்னை கேட்டால் வரலையா விடுங்க, பார்த்துப்போம், களத்துல சந்திப்போம், அவ்வளவுதான். மற்ற கட்சிகள் எல்லாம் இணைக்க பாட்டாளி மக்கள் கட்சியை திருப்பி கொண்டு வர பார்க்கணும், தேமுதிக அகாமடேட் பண்ணணும், இவங்க எல்லா கட்சிகளையும் அகாமடேட் பண்ணிட்டு எப்படி அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்றது, கேம்பெயினை எப்படி ஸ்டார்ட் பண்றது. இப்போ திரு எடப்பாடி அவர்கள் இப்பொழுது அவருடைய கேம்பெயினை தொடங்குறாரு. இப்போ இன்னும் ஏழாம் தேதியிலிருந்து அந்த நடைப்பயணம் தொடங்க போறாரு. ஸோ அந்த மாதிரி அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டியதுதான். இவர் வருவாரு இவர் வருவாருன்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பிரஸ் மீட் இது வரைக்கும் கொடுக்கலைங்க. உறுதியா நீங்க சொல்லுங்களேன், நான் உங்களை கேட்கிறேன், ஒரு நாலு திட்டங்கள் சொல்லுங்களேன்.
ம்
என்ன திட்டங்கள் சொல்லுங்க? தமிழ்நாட்டை வந்து என்ன ஆக்ஷன் பிளான்?
அவரோட ஆக்ஷன் பிளான் கிளாரிட்டி இல்லையே. இல்ல கிளாரிட்டி இல்ல, அவரே சொல்லலையே,
இல்ல, எனக்கு இருக்கிற கிளாரிட்டி பரந்தூர் நிலையம் விமான நிலையம் வரக்கூடாது, மேல்மா சிப்காட்டை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடாது.
வரக்கூடாது.
அதுதான் வந்து எனக்கு இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங். இதை தாண்டி எனக்கு
இல்ல, அவர் எல்லா ஐடியாலஜில இருந்தும் சில விஷயங்களை எடுத்து தான் தன்னுடைய ஒரு நிலைப்பாடா அறிவிக்கிறார். அதுவே ஒரு கிரிட்டிசிசமா இருக்குன்றத பாக்குறோம்.
இல்லைங்க, ஒரு ஐடியாலஜி, ஒரு சித்தாந்தம் என்பது முற்போக்குத்தனமாக இருக்கணும், பிற்போக்குத்தனமாக இருக்கக்கூடாது. ஒரு விமான நிலையம் என்பது ஏதோ பணக்காரங்களுக்கு கட்டப்படுவது அல்ல. இப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டிலிருந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் வந்து மிடில் ஈஸ்ட்ல போய் கஷ்டப்பட்டு உழைக்கிறார்கள். அவர்கள் உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்த மக்கள். அவங்க எல்லாம் வந்து பெரிய கோடீஸ்வரங்க கிடையாது. அவங்க எப்படி போறாங்க? விமான நிலையம் வழியா தானே போறாங்க.
ட்ரெயின்லயா போறாங்க? என்னங்க இது? ஒரு ஒரு இல்லாஜிக்கலுக்கு ஒரு அளவு இருக்க வேண்டாமா? அதனால இன்னொரு விஷயம் கேட்கிறேன். சரி, நீங்க வந்து இந்த பரந்தூர்ல கட்ட, அப்போ எங்க கட்டணும்? விமான நிலையமே வேணாங்கிறாரு.
ம்
அப்போ இப்ப வே இந்த இடத்துல எடுக்கக்கூடாது அப்படின்னாருன்னா சரி, அப்ப நீங்க சொல்லுங்க, நாலாயிரம் ஏக்கர் எந்த விவசாயியும் எந்த குடும்பமும் பாதிக்கப்படாமல் மற்ற எல்லா கிரைட்டீரியாவுக்கும் ஒத்து போகக்கூடிய ஒரு இடத்த அவர் சொல்ல சொல்லுங்க. எனக்கு புரியல அது என்ன, யாரோ எழுதி கொடுக்குறாங்க, வந்து படிச்சுட்டு போறாருங்க. அவருக்கு இதை பத்தி இதனுடைய சிக்னிபிகன்ஸ் எல்லாம் தெரியுமாங்கிறதே எனக்கு சந்தேகம் தான்.
அங்கதான் அங்கதான் சார் அங்கதான் சார் கேள்வி எழுது. ஏன்னா இது வந்து லிட்ரலி பார்க்கணும்னா அவருக்கு ஆலோசகராக இருப்பது திரு ஜான் ஆரோக்கியசாமி. அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நாம் தமிழருக்கு இருந்திருக்காரு பார்க்குறோம் அந்த காலகட்டத்தில். ஸோ அந்த நேரத்தில் ஃபுல்லாக பார்க்கும்போது ஒரு ஒரு ரிபல் கைண்ட் ஆஃப் பாலிடிக்ஸ் தான் அவரோட ஸ்டைல் ஆஃப் இதாக இருந்திருக்குன்றப்போ சேம் பேட்டர்ன் விஜய் கிட்டே இருக்கும். அது வந்து எமோஷனல் இஷ்யூ கேரி பண்ணுதோ?
அதே இப்போ அந்த மாதிரி திரு சீமான் அவர்கள் எட்டு சதவீதம் வரைக்கும் வந்தார். ஸோ மேபி ஆறு சதவீதம் ஏழு சதவீதம், மேபி விஜய்க்கு கூடுதலாக சினிமா ஸ்டார் அப்பீல் இருக்கு, இன்னொரு மூணு நாலு பர்சன்ட் வரலாம். வெற்றியை நோக்கி வருவதற்கு வாய்ப்பே கிடையாதுங்க. இந்த மாதிரி ஒரு அரசியலை, பிற்போக்கு அரசியலை வைத்து தொடர்ந்தால் தமிழ்நாடு இன்னைக்கு மோஸ்ட் இண்டஸ்ட்ரியலைஸ்டு ஸ்டேட்.
ம்
இப்போ எந்த நிலமும் நீங்க விவசாயிகள் இருந்து எடுக்க முடியாதுன்னா எப்படி ஹைவே கட்டினாங்க இவ்வளவு நாளைக்கு? இன்னைக்கு இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைகள் ஒரு காலத்துல விவசாய நிலம் தானே இது. அப்ப இனிமே நீங்க அது அது அந்த ஹைவேஸ் எல்லாம் நாங்க யூஸ் பண்ண மாட்டோம், நாங்க மாட்டு வண்டியில வயல்கள் வழியா தான் நான் ஓட்டிட்டு போவோம்னு சொல்ல முடியுமா? இண்டஸ்ட்ரி வந்திருக்கு, வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது, பொது நலனுக்கு தானங்க அது. ஒரு விமான நிலையம் கட்டப்படுவதுங்கிறது பொது நலன், கரெக்டு. ஆயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று அவர் கூறுவது சரி. அந்த குடும்பங்களுக்கு நியாயமா நியாயத்தை விட அதிகமான ஒரு நஷ்ட ஈடு வழங்கப்பட வேண்டும், மாற்று கருத்தே கிடையாது. மூன்று மடங்கு மார்க்கெட் வேல்யூ கொடுக்குறீங்களா, அஞ்சு மடங்கு கொடுங்க, தப்பே கிடையாது. அந்த கோரிக்கை வைங்க, தப்பு கிடையாது. ஆனால் விமான நிலையத்தை மூடுங்க, கொண்டு வராதீங்க அப்படின்னு சொல்றது என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பாலிடிக்ஸை ஏற்றுக்கொள்ள மாட்டார். திமுக செஞ்சாங்க, அது வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது அந்த டைம்ல அது மீடியானால அது ஓடிச்சு. மீடியா கொடுத்த சப்போர்ட்னால அந்த அந்த இதுல வந்து ஆஹ் நியூட்ரினோ எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒழிச்சாங்க.
சேலம் எக்ஸ்பிரஸ்வே, நியூட்ரினோ, நெடுவாசல் எல்லாமே
நியூட்ரினோ எல்லாம் வந்து ஒரு அற்புதமான திட்டம், அதுல ஒண்ணுமே ரிஸ்க் கிடையாது. அது நான் வந்து ஒரு
இப்போ சேம் ஸ்டெர்லைட் கைண்ட் ஆஃப் இது குஜராத்ல திறந்திருக்காங்க.
ஆமா ஏங்க ஸ்டெர்லைட்டு அப்படியே முத என்ன சொன்னாங்க, போய் குஜராத்ல வச்சுக்கோங்க, உங்களுக்கு காப்பர் இதுதானே உங்களுக்கு வேணும், போய் குஜராத் வச்சுக்கிட்டாங்க. அது யாருக்கு நஷ்டம்? ஆயிரக்கணக்கான தூத்துக்குடியை சேர்ந்த மக்கள் மட்டும் அல்லங்க, தமிழ்நாட்டில் அந்த சுத்து வட்டார பகுதியில இருக்கக்கூடிய அதன் மூலம் தங்கள் வேலை இழப்பு ஏற்பட்டது.
வேலை இழப்பு, இப்ப போராட்டம் நடக்குது அதை திறக்க சொல்லி எக்ஸ் எம்ப்ளாயிஸ்.
இப்ப மக்கள் அங்க போராட்டம் நடத்துறாங்க, திருப்பி ஓபன் பண்ணுங்கன்னு.
எஸ்
இதெல்லாம் சி இதெல்லாம் வந்து மக்கள் அந்த ஒரு காலகட்டத்தில் இந்த மீடியா செய்த ஒரு மிகப்பெரிய மக்களுக்கு செய்த துரோகத்தினால் அது நடந்தது. வெறும் திமுக மட்டும் செய்தது இல்லை, மீடியா ஆம்பிளிஃபை பண்ணதுனால. டெய்லி லைவ், எனக்கு ஞாபகம் இருக்குங்க, எவ்வளவு சேனல் கதிராமங்கத்துல லைவ் டெலிகாஸ்ட் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணாங்களா இல்லையா? ஸோ அதனால் அந்த காலகட்டத்தில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு போராட்டங்கள் எடுபட்டன. இன்னைக்கு நீங்க வந்துகிட்டு ஏர்போர்ட் வரக்கூடாது, சிப்காட் வரக்கூடாது இப்படின்னு போய் பேசுங்க, பாருங்க மக்கள் என்ன சொல்றாங்கன்னு, வாக்க எப்படி வாக்களிக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
பட் நமக்கு ரீசன்ட் ஹிஸ்டரியை பார்க்கும்போது விஜய் கைண்ட் ஆஃப் ஃப்ளேவர் இதுக்கு முன்னாடி யார் கொடுத்தாங்க பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஒன்ல உங்களுக்கு கமல்ஹாசன் கொடுத்திருக்காரு. அவர் இதே போல அதிமுக திமுக எதிர்த்து வந்தார், பாஜகவை இதே போல கடுமையாக எதிர்த்தார். உங்களுக்கு வந்து இதே போல ஒரு ஒரு ரிபல் கைண்ட் ஆஃப் விஷயங்களையும் சொன்னார். கொஞ்சம் அவர் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் பேசினாலுமே கூட இதையும் கொஞ்சம் பேசினாருன்றதை பார்க்குறோம். அது கூட எக்ஸ்ட்ராவா மாஸ் அப்பீல் இருக்கக்கூடிய விஜய், அவர் கிளாஸ் ஆக்டர்னா இவர் மாஸ் ஆக்டர். அப்போ விஜய்க்கு இன்னும் கொஞ்சம் ஓட்ஸ் வரும் தானே சொல்ல முடியும். ஸோ இது எமோஷனல் கனெக்ட் ஒர்க் ஆகும் தானே சொல்ல முடியும்.
கமல்ஹாசனுக்கு எவ்வளவு ஓட்டு வந்துச்சு, என்ன வாக்கு சதவீதம் வந்துச்சு?
Below five percent three four பர்சன்டேஜ்ல சுருங்கி நின்ட்டாரு.
ஏங்க இந்த மாதிரி நீங்க யார் இத்தகைய பிற்போக்கு சிந்தனையை பேசினாலும் இதுதான் மக்கள் முடிவெடு.
ஒரு
மக்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து டைலாக் பேசுறதுக்கு நல்லா இருக்கும்.
ம்
பட் பிராக்டிக்கலா நீங்க போய் எல்லாம் இன்னைக்கே நீங்க தமிழ்நாட்டுல ஒரு போய் ஒரு போல் நடத்துங்க, சேலம் ஹைவே நிறுத்தினது சரியா தவறான்னு இப்ப கேட்டு பாருங்க. இல்ல நியூட்ரினோ திட்டத்தை ஆதாரமே இல்லாமல் திட்டங்களை நிறுத்தப்பட்டன, அது எல்லாம் வேற மாநிலத்துக்கு போயிடுச்சு. இப்போ எக்ஸ்பிரஸ் வே இல்லாத இருங்க, எக்ஸ்பிரஸ் எங்க ஏறிட்டு வருது, எங்கெங்க ஏறிட்டு வருது இப்ப சொல்லுங்க.
நாம் தமிழர் கட்சி ஏறிட்டு தானே சார் வருது. நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ஏறிட்டு தானே வருது.
இல்லைங்க இல்லைங்க, ஒரு பிளாட்டூ அடிக்குங்க. நீங்க ரெண்டு பர்சன்ட் வாங்கினாங்க, அடுத்ததுல பத்து பர்சன்ட் வாங்கினாங்க, அடுத்ததுல இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வாங்கினாங்கன்னா நீங்க நான் சொல்றதை நான் ஏத்துக்கிறேன்.
எஸ், அது இருக்கும்.
ரெண்டுல இருந்து நாலு, நாலுல இருந்து ஆறு, ஆறுல இருந்து ஏழு, ஏழுல இருந்து எட்டுங்கிறது வந்து ஒரு பெரிய குரோத் கிடையாது. அது வந்து ஒரு ப்ரொடெஸ்ட் ஓட். இந்த ரெண்டு பெரும் கட்சிகள் வேண்டாம், இந்த இருக்கட்டும், நீங்க எட்டு பர்சன்ட் வாங்கிட்டு இருங்க, எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்டா வளங்க, பன்னெண்டு பர்சன்ட் இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு பன்னெண்டு பர்சன்ட் ஆகும், ஆகட்டும்.
ரெண்டு பெரிய கட்சிகளை எதிர்த்து வாங்குறது பெரிய விஷயம் தானே சார். ம்
It is nowhere near critical மாசுங்க. நீங்க இருபத்தேழு இருபத்தெட்டு பர்சன்ட்டுக்கு இருபத்தேழு இருபத்தெட்டு சதவீதத்துக்கு குறைவாக நீங்கள் பெற்றால் நீங்கள் தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியாது.
it's tough road again. இப்போ அதுக்கப்புறம் க்ரோ பண்றது பெரிய விஷயம்.
இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு இல்லைன்னா உங்களால் ஜெயிக்க முடியாது, ஒரு சீட்ல கூட ஜெயிக்க முடியாது.
ம்
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவர் விஜய் அவர்கள் ஏன் மீடியாவை சந்திக்கல? ஏங்க ஒரு வெறும் ஒரு கொள்கை, பாஜகவுடன் கூட்டணி இல்லை, திமுகவுடன் கூட்டணி இல்லை, இவர்கள் எங்களுடைய எதிரிகள்னு படி கொடுக்கறதுக்கு ஒரு பேப்பர் வச்சு படிக்கிறாரு.
இல்ல, நான் எதுக்கு கேட்கறேன்னா, இது ஒன்றும் பெரிய ஒரு, இப்போ புள்ளி விவரங்கள் இருந்துச்சு ஒரு டாக்குமெண்ட்ல, ஒரு புள்ளி விவரம், நிறைய டேட்ஸ் இருக்கு. அப்போ தப்பே கிடையாது. யாரா இருந்தாலும் வந்து நமக்கு மறதி இருக்கும், நமக்கு நம்ம பேப்பர்ல இருந்து படிக்கிறது தப்பு கிடையாது. பாஜகவோட கூட்டணி இல்லை, திமுகவோட கூட்டணி இல்லை, இதை சொல்றதுக்கு பேப்பர் வச்சு படிக்கிறார். ஸோ I ஏங்க ஒரு ஒரு ஓப்பன் பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடத்த சொல்லுங்க முதல்ல. ஒரு ஒன் ஹவர் பரந்தூர்ல என்னென்ன அப்ஜெக்ஷன்ஸ் இருக்கு வாங்க விவாதிக்கலாம். என்ன சிப்காட் எக்ஸ்பான்ஷன்ல என்ன ப்ராப்ளம், இது நீங்க என்ன நீங்க கொடுக்குற ஆல்டர்னேட் சஜஷன் எந்த இடத்துல நீங்க ஏர்போர்ட் பில்ட் பண்ணணும்னு சொல்லுங்க, அதுல எவ்வளவு குடும்பங்கள் பாதிக்கப்படுதுன்னு விவாதம் பண்ணலாம். அதெல்லாம் இல்லாம ஜஸ்ட் நீங்க வந்து ஒரு சினிமா ஸ்டார், பெரிய ஸ்டார், அதுல மாற்று கருத்து இல்லை. அதனால அரசியல்ல நுழைவீங்களா, ஒரு வருஷத்துக்குள்ள உங்களை முதலமைச்சர் ஆக்கணுமா அப்படின்னா அந்த முதலமைச்சர் பதவி என்பது அவ்வளவு ஒரு ஒரு கிளுக்கிறையான ஒரு பதவியா? இல்லைங்க. ஒரு எல்லாத்துக்கும் ஒரு ட்ரைனிங் இருக்கு, ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுது இல்லையா? இல்ல சட்டம் வந்து இப்ப அதுக்கு பதில் என்னன்னா, சட்டம் எங்க சொல்லுது?
ஓகே,
நீங்க பத்து வருஷம் எம்எல்ஏ இருந்துட்டு தான் சிஎம் ஆகணும்னு சொல்லுதா சட்டம்? சொல்லல. பட் நீங்க தமிழ்நாட்டுல ஒரு நபர் சொல்லுங்க, இந்த மாதிரி அரசியலுக்கு வந்து ஒரே ஆண்டில் முதலமைச்சரான ஒரு நபர் சொல்லுங்க. எம்ஜிஆர் வந்து பதினைந்து ஆண்டு காலம் அரசியலில் ஈடுபட்டிருந்தார். திமுகவினுடைய உறு மூத்த உறுப்பினராக இருந்து அதுக்கு பிறகு பொருளாளராக இருந்தார். அதற்கு பிறகு அண்ணா திமுகவை அமைத்தார். ரைட்டா? அண்ணா திமுக அமைத்து நான்
நமக்கு இந்தியன் ஹிஸ்டரியிலேயே அரவிந்த் கெஜ்ரிவால் தான் ஷார்ட் டேர்ம் சொல்ல முடியும். ஷார்ட் டேர்ம்ல சிஎம் ஆனார்னு அரவிந்த் கெஜ்ரிவால், அப்படி மதுக்கோடா, அது மாதிரி தான் ஒன்று ரெண்டு சொல்ல முடியும்.
அரவிந்த் அரவிந்த் கெஜ்ரிவால் அரவிந்த் கெஜ்ரிவால் என் டி ராமராவ் எஸ் அந்த காலகட்டத்தில். ஏன்னா என் டி ராமராவ் அவர் வந்து அந்த காலகட்டத்தில் கடவுள்னே மக்கள் நம்புனாங்க. ஏன்னா அவர் படத்துல எல்லாம் வந்து அவர் கடவுள் கேரக்டர் பிளே பண்ணியிருந்தாரு. இந்த மாதிரி சோசியல் மீடியா கிடையாது, இந்த மாதிரி மினிட் டு மினிட் ஸ்க்ரூட்டினி கிடையாது. அதனால அவரால் வர முடிஞ்சது. பிளஸ் காங்கிரஸ் அப்போ வந்து அவங்களுடைய முதலமைச்சர்களை மிகவும் வந்து மோசமாக ட்ரீட் பண்ணாங்க.
ம்
தெலுங்கு கௌரவம் அப்படிங்கிற பிளாங்க்ல அவர் நின்றாரு, ஜெயிச்சார்.
ஆமா,
இதை தமிழ்நாட்டை யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. எம்ஜிஆர் தான் சொல்லிட்டோம். செல்வி ஜெயலலிதா கொள்கை பரப்பு செயலாளர் இருந்தாங்களா இல்லையா? அதுக்கப்புறம் ராஜ்யசபா மெம்பரா இருந்தாங்களா இல்லையா? அதுக்கப்புறம் வந்து ஒரு தேர்தலில் போட்டியிட்டு
பிளந்த கட்சியை சேர்த்துதான் வெற்றி பெற்றார்.
பிளந்த கட்சியை திருப்பியும் இணைத்து அதுக்கப்புறம் தொண்ணூத்தொன்னுல தானே அவங்க வர்றாங்க.
ம்
என்ன ஒரு ஒரு இல்லாஜிக்கல் திங். இப்போ நான் ஒண்ணுமே இல்லை, விஜய் வந்து வேறு ஒரு நபர், ஒரு மூத்த அரசியல் தலைவரோ யாரையோ ஒருத்தரை கை காட்டி இவரை முதலமைச்சர் ஆக்க வேண்டும், இவர் நேர்மையானவர், இவருக்கு அரசியல் அனுபவம் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அப்ரிஷியேட் பண்ணலாம். தன்னை முதல்ல இதை தவிர என்ன கொள்கைங்க இருக்கு கட்சிக்கு சொல்லுங்க. இவரை முதலமைச்சர் ஆக்கணும், அப்புறம் ஒரு நாலு பாயிண்ட் சொல்லுங்களேன், எனக்கு தெரியாததால தான் கேட்கிறேன்.
ஓகே, கொள்கை அப்படின்றத தாண்டி நான் அதில் பொலிட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா அவரே இன்னும் அறிவிக்காத போது நான் இதில் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ அவருடைய பொலிட்டிக்கல் மூவ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ அவர் ஒரு தேர்ட் ஆல்டர்னேட்டிவாக தன்னை ப்ரொஜெக்ஷன் பண்ணுறாரு. நாலாவது பிளேயராக களத்தில் நிற்கிறார், இன்க்ளூடிங் நாம் தமிழர் ஃப்ரண்ட். அப்படி இருக்க நாம் தமிழர் ஒரு பக்கம் தனித்து நிற்கிறது, இவர்கள் ஒரு கூட்டணி அமைக்க நினைக்கிறார்கள் அப்படின்னா இவர்களை நோக்கி யார் யார் வர வாய்ப்பு இருக்கு? உங்களுக்கு கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ்கள், விசிகா அப்படின்னு ஏகப்பட்ட பேர் அடிப்படலாம். பாமக ஒரு குழுவா, தேமுதிகவா, இல்ல வேல்முருகனா, அது மாதிரி ஏகப்பட்ட இது இருக்கலாம். ஆனா வாய்ப்பு இருக்கா?
காங்கிரஸ் போன்ற ஒரு தேசிய கட்சி, கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ஆண்டுகள் ஆட்சி செய்த கட்சி மத்தியில அவங்க போய் விஜய முதலமைச்சர் ஆகிறதுக்கு போய் கூட்டணியில் சேர்ந்தாங்கன்னா அதை விட கட்சியை கழிச்சிட்டு போயிடலாம். அதை விட ஒரு அபத்தம் இருக்கிறதா? எனக்கு புரியலைங்க. சி இவர் வந்து எங்கள் தலைமையில் கூட்டணி அமையும், பிறகு முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்று பார்த்துக் கொள்ளலாம்னு சொல்லல. இவர் முதலமைச்சர் ஆக்கணுங்கிறார். கூட்டணி அமைப்போம், தேர்தல் முடிவுக்கு பிறகு இந்த முடிவுகள் எல்லாம் எடுத்துப்போம்னு சொல்லல அவர். இவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர், இவர் தலைமையில் தான் இந்த கூட்டணி சொல்லிட்டார்ல. அப்புறம் எந்த கட்சி போய் அவர் போய் அவருக்கு அவரை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எஸ்டாப்ளிஷ் பார்ட்டிஸ் செஞ்சாங்கன்னா நிஜமாவே அந்த கட்சிகளை கலைச்சிட்டு போயிடலாம். ஏன்னா இங்க இருக்கிற எல்லாமே அனுபவசாலிகள், இருபத்தைந்து வருஷம் முப்பது வருஷம் அரசியல் ஈடுபாடோடு இருக்கிறவங்க. இப்போ திருமாவளவன் அவர்கள் போயிட்டு விஜய் முதலமைச்சர் ஆகிறதுக்காக அங்க போய் நிற்பாரா? அஞ்சு சீட் எக்ஸ்ட்ரா கிடைக்கும், இருபது சீட் எக்ஸ்ட்ரா கிடைக்கும்ட்டு தோல்வியில் முடிந்தால் அவருடைய பொலிட்டிக்கல் கேரியரும் டேமேஜ் ஆயிடும். ஸோ ரெக்கக்னைஸ்டு பார்ட்டியா இருக்கிறாங்க, இத்தனை ஆண்டு காலம் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறாங்க, சட்டமன்றத்தில் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க.
ரெக்கக்னைஸ்டு பார்ட்டியா இருக்காங்க.
அதெல்லாம் விட்டுட்டு போய் விஜய் முதலமைச்சர் ஆக்குறேன்னு சொல்லிட்டு போய் அங்கே உட்கார் வரா, பதினஞ்சு சீட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்கும் கொடுக்குறாரு, இருபது சீட்டு அங்கே போனால் நாற்பது சீட்டு கூட எக்ஸ்ட்ரா கிடைக்கும், கிடைக்க வாய்ப்பு இருக்கு. But that's not the point. என்னை பொறுத்த வரைக்கும் சிறிய மேபி ஓர் இரு சிறிய அமைப்புகள் அவரோட போகலாம். பட் பிரதான கட்சிகள் விஜயுடன் போய் கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பு இன்றைய சூழலில் தெரியவில்லை. ஆனால் கேவியட், தமிழ்நாட்டில் யார் வேணாலும் யாரோட வேணாலும் சேரலாம். காங்கிரஸ் பிஜேபி கூட்டணி வைக்க மாட்டாங்க, திமுக அண்ணா திமுக வைக்க மாட்டாங்க. அதை தவிர யார் வேண்டுமானாலும் யாருடன் ஆனாலும் கூட்டணி வைக்க வைத்திருக்கிறது நம்ம சரித்திரத்தை பார்த்துருக்கோம். So anything can happen.
இதுல நீங்க ஒரு கால்குலேஷன் சொன்னீங்க, காங்கிரஸ் பிஜேபி இருக்காது, திமுக அதிமுக இருக்காது அப்படின்னு. அதிமுக தாவேக்கான்னு நான் முதல்ல கேட்டேன், இப்பயும் கேட்கிறேன். ஏன் அப்படின்னா இன்னைக்கு இபிஎஸ் அவர்கள் பேசும்போது கூட இபிஎஸ் அவர்கள் வந்து திமுக எதிர்க்கக்கூடியவர்கள் அனைவரும் ஒரு ஒரு அணியில் இணைய வேண்டும் அப்படின்னு அழைப்பு விடுக்கிறாரு. இணைந்தால் நல்லதா இருக்கும்னு ஒரு ஒரு இதாகவும் சொல்றாரு.
தாங்க லாஜிக்கல். சி திமுகவை ஆட்சியிலிருந்து வீழ்த்த வேண்டும் என்று எதிர்பார்த்தால் திமுகவுடன் ஐ மீன் திமுகவை எதிர்க்கும் கூட்டணிக்கு மேக்சிமம் பலம் சேர்க்கும் வகையில், நான் முதல்ல இருந்து என்ன சொன்னேன், விஜய் வந்து அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தார்னா தமிழ்நாட்டின் பவன் கல்யாணம் ஆயிடுவார் நிச்சயமா. வந்து ஒரு கூட்டணி, இப்ப அதிமுக கூட்டணி வெற்றி, தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் அது கூட்டணி அரசு தான், அதுல மாற்றுக்கருத்தே இல்லை, எல்லோருக்கும் தெரியும் அது. அந்த மாதிரி ஒரு ஒரு அரசு அதுல வந்து இல்ல இல்ல அவங்க சொல்ல முடியாதுங்க, சொல்ல முடியாதுங்க.
இபிஎஸ் இன்னும் ஏத்துக்கலையே சார். இபிஎஸ் இன்னும்
இப்பவே போயிட்டு இல்லைங்க நாங்க ரொம்ப பலவீனம் ஆயிட்டோம், எல்லாமே கூட்டணி அரசு தான் அப்படின்னா ஏற்கனவே கட்சிகள் வந்து எனக்கு ஐம்பது சீட்டு அறுபது சீட்டுன்னு கேட்டு மிரட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க, தள்ளி ஏறி உட்காந்துருவாங்க. ஸோ இது வந்து ஒரு டெலிகேட்,
ஸோ it's ஸ்ட்ராட்டஜிக்கலா சொல்லாம இருக்காங்களே தவிர பின்னால் எடுக்கப்பட்ட முடிவு.
ஏற்கனவே அவங்களுக்கும் நன்றாக தெரியும் அதிமுக ஒரு ஒரு வேளை பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகள் எல்லாம் இந்த கூட்டணியில் வந்து இணைந்தார்கள் என்றால் இவர்களால் நூத்தி அறுபது இடங்களுக்கு மேல் போட்டியிட முடியாது மேக்சிமம். நான் சொல்றது அதுக்கு மே அதுவே வந்து சந்தேகம், ரைட்? நூத்தி ஐம்பது தான் மோர் லைக்லி. நூத்தி ஐம்பதில் நூத்தி பதினேழு வெற்றி பெறுவார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை இன்றைய சூழல்ல. அன்லெஸ் விஜய் வந்தாருன்னா டைனமிக்ஸ் can change. ஏன்னா விஜய் விஜய்க்கு நம்ம ஒரு ஒரு எட்டு பர்சன்ட் வச்சுக்கோ, எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் வச்சுக்கோ, அதுல நாலு பர்சன்ட் அதிமுக ஓட்டுனே வச்சுப்போம், அஞ்சு பர்சன்ட் அதிமுக ஓட்டுனே வச்சுப்போம். அப்போ கூட அந்த மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் காம்ப்ளிமெண்ட் ஆகுது இல்லையா கூடுதலா, அது மூணோ நாலோ அஞ்சோ ஆறோ what ever, அந்த ஓட்டு திமுகவை தோற்ப தோற்கடிக்கிறதுக்கு அது முக்கியம். ஸோ இது விஜய் அதிமுக கூட்டணிக்கு வரா
ஸ்ட்ரைக் ரேட் இம்ப்ரூவ் பண்ணணும். விஜய் அதிமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணியில சம் ஃபார்மேட்ஸ்ல வந்தா ஸ்ட்ரைக் ரேட் இன்க்ரீஸ் ஆகுன்றீங்க.
ஏங்க நிச்சயமாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எடுத்துங்க, பதினாலு இடங்களோ பதினாறு இடங்களோ டிடிவி தினகரன் வாங்கின வாக்குகளால் அதிமுக தோல்வி அடைந்தது.
He was a spoiler.
D T spoiler and spoiler limited to a small geography. அவர் வந்து வட தமிழ்நாட்டில் டிடிவி தினகரனுக்கு ஒன்றும் பெரிய ஆதரவு கிடையாது.
South.
தென் தமிழ்நாட்டில் மட்டும் டார்கெட்டடா அதுல பதினாறு, நீங்க எழுபத்தஞ்சுங்கிறது தொண்ணூத்தொன்னு ஆயிருக்குங்க. இந்த கூட்டணி வாங்கின தொண்ணூத்தொன்னோ தொண்ணூத்தி மூணோ ஏதோ ஆயிருக்கும். திமுகவுக்கு தனித்த மெஜாரிட்டி கிடைச்சிருக்குமா? பார்டர் லைன்ல இருந்திருக்கலாம் இல்லையா? சோ எப்படி மார் ஒரு ஒரு டிடிவி தினகரன் அந்த தேர்தலில் ஸ்பாயிலரா இருந்தார். ஸோ விஜய் வந்து நிச்சயமாக இந்த பக்கம் வராமல் இருப்பதன் காரணமாக அதிமுக பாஜக கூட்டணிக்கு இழப்பு இருக்கிறது, அதில் மாற்று கருத்து இல்லை. அது எவ்வளவு பெரிய இழப்பு அப்படிங்கிறது தான் நமக்கு போக போக தெரியும். அரசியல் களத்துல இது எல்லாமே வந்து ஜனவரிக்குள்ள திரு விஜய் அவர் கேம்பெயின்ல யார் ஏதோ ஜூலை ஆகஸ்ட் மாதம் செப்டம்பர் மாதம்லாம் வந்து he will hit the road அப்படிங்கிறாங்க, கேம்பெயின் மாதிரி போவாரு. அப்போ அவருக்கு வரக்கூடிய வரவேற்பு என்ன, மீடியாவை சந்திக்கிறாரா, அவருடைய திட்டங்கள் என்ன, இதெல்லாம் பார்த்து தான் மக்கள் அவர் அவரை நோக்கி யாரெல்லாம் வர்றாங்க.
சி அந்த நம்பகத்தன்மை இருந்தா இதுக்குள்ள ஒரு பத்து பெரிய பெருந்தலைகள் அந்த பக்கம் போயிருப்பாங்க. இப்ப இது வரைக்கும் ஒரு நாலு பெரிய அரசியல் அரசியல் தலைவர்கள் திமுக விட்டு போயிட்டாங்க, அண்ணா திமுக விட்டு போயிட்டாங்க, இல்ல பிஜேபி விட்டே போயிட்டாங்க, விஜய்க்கு போய் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னு ஒரு அஞ்சு பேர் சொல்லுங்களேன். பெரிய ஒரு ஒரு சீனியர் லீடர்ஸ். விஜயகாந்த் ஆரம்பிச்சாருங்க. பண்ருட்டி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் அரசாங்கத்தில் டாப் ஃபோர் மினிஸ்டர்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் கூட வந்து நிற்கிறாரு. கரெக்டா? விஜயகாந்த் அவர்களா தொடங்க கட்சி தொடங்கும் போது
பண்ருட்டி ராமச்சந்திரன்.
பண்ருட்டி ராமச்சந்திரன். ஆமா. சோ அது வந்து ஒரு நம்பகத்தன்மை கொடுக்கும். எலக்ட்ரிசிட்டி மினிஸ்டரா இருந்தார் எம்ஜிஆர் பீரியட்ல, அவ்வளோ மூத்த பாலிட்டிஷியன், அவர் போய் ஜாயின் பண்ணியிருக்காருன்னு. இப்போ இவருக்கு யார் வந்திருக்காங்க இது வரைக்கும் சொல்லுங்க? ஸோ இதெல்லாமே வந்து மக்கள் பார்ப்பாங்க. ஸோ மேபி அடுத்த மாதம் ஒரு ஒரு ஃபங்க்ஷன் நடத்தி ஒரு மூன்று நான்கு மூத்த தலைவர்கள் அண்ணா திமுக இருந்தோ இல்லை பாஜக இருந்தோ வந்தாங்கன்னு வைங்க, அப்போ இவருடைய கிரெடிபிலிட்டி கூடும். இல்லை இதே மாதிரி இப்போ திரு ஆரோக்கியசாமி, இப்போ ஆதவ் அர்ஜுனா போன்ற நபர்களை மட்டும் வச்சு, புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்களை மட்டும் வச்சு கட்சி நடத்துறாருன்னா பை நவம்பர் டிசம்பரே மக்களுக்கு இது தேராதுன்னு ஒரு முடிவு வந்துடும்.
ஸோ ஜெயிக்கிற கூட்டணிக்கு போவாங்க.
ஜெயிக்கிற கூட்டணி போவாங்க. எப்பவுமே வந்து ஜெயிக்கிற கூட்டணி ஒண்ணு, ரெண்டாவது அந்த நெகட்டிவ் ஓட்டு கன்சாலிடேட் ஆயிடும். அண்ணா திமுக அண்ணா திமுக பாஜக பாஜக உள்ள நுழையக்கூடாது நினைக்கிறவங்க எல்லாருமே விஜய்க்கு போடாம திமுக போட்டுருவாங்க.
இவர்களை இவரால் தான் வீழ்த்த முடியும் அப்படின்ற
திமுக அரசு வீழ்த்தப்பட வேண்டும் என்று நினைக்கிறவங்க எல்லாமே விஜய்க்கு போடாம அண்ணா திமுக பிஜேபி கூட்டணி போடுவாங்க. இந்த கன்சாலிடேஷன் தான், அதுதான் வந்து இவருடைய நம்பகத்தன்மை ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இருக்கு. ஸோ அவருக்கு இந்த ஆறு மாசம் டைம் இருக்கு. ஒருவேளை ஒரு பெரிய தலைவர்கள், ஒரு நாலஞ்சு தலைவர்கள் வந்துட்டாங்க, ஒரு பெரிய ஃபைட்டிங் ஃபோர்ஸ் மாதிரி உருவாகிடுச்சுன்னா நம்மளே வந்து என்னங்க அது இந்த மாதிரி நினைச்சோம் கடைசியில் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் இன்றைய சூழல்ல இது வரைக்கும் நடந்ததை வச்சுக்கிட்டு நம்ம ப்ரெடிக்ட் பண்றதுல அந்த மாதிரி இதுவரை நடக்கவில்லை. இனிமேல் வந்து விஜய வின்னிங் ஹார்ஸா எவ்வளவு பேர் பார்ப்பாங்க அப்படிங்கிறது டவுட்.
நீங்க அவருடைய நீங்க அவரை எவ்வளவு ரேட் பண்றீங்க சார்? எவ்வளவு பெர்சன்டேஜ்ல இன்றைய நிலைமையில் இருப்பார்? எவ்வளவு தூரம் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்கு?
சார்? நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவர் டபுள் டிஜிட்ஸ் எடுக்கக்கூடும் பர்சன்டேஜ் ஓட் ஷேர்.
ம்
ஸோ பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குறதுக்கு. அதனால வந்து அது எல்லாமே விஜய்க்கு வர ஓட்டுன்னு இல்லை, அது ஒரு ப்ரொடெஸ்ட் ஓட்டு. எனக்கு திமுக அண்ணா திமுக வேணாங்க, இந்த ரெண்டு கட்சிங்க இவ்வளோ நாளாக இருந்துட்டாங்க, எனக்கு அந்த ரெண்டு கட்சி வேணாம். சரி யார் வராரு, சீமானுக்கு போட்டு நான் ட்ரை பண்ணிட்டேன், அது அவரும் ஒன்றும் கூட்டணி கிட்டணி வச்சு ஒன்றும் பண்ணலை, சரி நான் விஜய்க்கு போகிறேன். அந்த மாதிரி வர்ற ஒரு ப்ரொடெஸ்ட் ஓட்டில் ப்ளஸ் அவர் ஃபேன்ஸ் ஓட்டு, இந்த இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவர் வந்து தமிழ் தமிழ்நாட்டையே மாத்திடுவாருன்னு நினைச்சிட்டு இருக்கிற அந்த அந்த eighteen to twenty five twenty eight group அவங்க வந்து போடணும். ஃபேன்ஸ், அவங்க ரசிகர்கள், ரசிகர்களாக வாக்களிக்கிறாங்க.
ம் ம்
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டபுள் டிஜிட்ஸ் வரலாம், டென் டு டுவெல் பர்சன்ட் வரலாம். அதுக்கு மேலே வந்தால் I will be surprise. But எல்லாமே இது வந்து நம்ம சொல்றது ஜூலைல. நியாயமா நம்ம இந்த இந்த டயலாக் பேச வேண்டியது, இந்த இந்த கணிப்பை சொல்ல வேண்டிய டைம் வந்து ஜான்வரி பிப்ரவரி, not
ஆமா. அப்ப திருப்பி நடத்துவோம், நடுவுல நிறைய பேசுவோம் சார். நான் ஃபைனல் ஒன் லாஸ்ட் கொஸ்டின் உங்ககிட்ட நான் கேட்டு நான் உங்களோட நினைக்கிறேன். நீங்க ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணி வந்தால் அது அதிமுக பாஜக கூட்டணி வந்தால் அது ஒரு அலையன்ஸ் கோலிலேஷன் கவர்மெண்ட் அலையன்ஸ் கவர்மெண்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. இது திமுகவுக்கும் பொருந்துமா? திமுகவும் தனிப்பெரும்பான்மையுடன் இம்முறை ஆட்சி அமைக்க வாய்ப்பு இல்லை.
இல்ல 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 DMK கூட்டணி
I mean I mean coalition government நான் கேட்கல. தி திமுக ஃபால் ஆஃப் மெஜ மெஜாரிட்டிக்கு ஃபால் ஆகலாமா? கீழே கம்மியா போற வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க. அதுதாங்க, திமுக எவ்வளவு வாங்குவாங்க இடங்கள் என்பது அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய அணியை பொறுத்து. ஓ வலுவான அணி ஃபார்ம் ஆயிடுச்சு.
ம்
இப்போ உதாரணத்துக்கு அண்ணா திமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, டிடிவி தினகரன் மற்றவர்கள் எல்லாரும் ஒன்று இணைந்துட்டாங்கன்னா நிச்சயமா ஒரு கடுமையான போட்டி இருக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ ஆனால் இப்போ இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க, அண்ணா திமுக, பிஜேபி கூட திரு ஏ சி சண்முகம், ஜான் பாண்டியன் போன்ற தலைவர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க டிடிவி தினகரனே சொல்லியிருக்காரு, கூட்டணி என்டிஏனா கூட்டணி அரசு வருவதற்கு தான் ஆட்சி, கூட்டணி ஆட்சி தாங்க அவங்க ஜெயிச்சா, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதை வந்து அதிமுக தேர்தல் முடிவுகள் வரும் வரை ஏற்றுக்கொள்ளாது, ஒத்துக்கொள்ளாது பப்ளிக்கா. ஏன்னா அதை ஏற்றுக்கொள்வது என்பது தாங்கள் பலவீனத்தை உலகத்திற்கு எதிர்த்து எடுத்து சொல்வது போல் அமையும். அதனால ஒத்துக்க மாட்டாங்க. இல்ல இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க, நாங்க தான் ஆட்சி அமைப்போம் அப்படிதான் அபிஷியல் பப்ளிக் ஸ்டான்ஸ் இருக்கும். பட் அவங்களுக்கும் நன்றாக தெரியும், வெற்றி பெற்றால் இந்த கூட்டணி உறுதியாக அவர்கள் அதிகாரத்தை பகிர்ந்துதான் ஆட்சி செய்ய வேண்டும். அதை செய்வதற்கு அவர்கள் தயங்க மாட்டார்கள். திமுக வந்து வெற்றி பெற்றால் திமுகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்காம அவங்க ஆட்சி அமைச்சா கூட அவங்க அதிகாரத்துல பங்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க கூட இருக்கிற கட்சிகள்லாம் அவங்க கிட்டத்தட்ட ஒரு பிரான்ச் ஆபீஸ். நான் வந்து அவங்க தனி கட்சியாகவே அவர்களை கருதவில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்டத்தட்ட ஒரு பிரான்ச் ஆபீஸ். கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் நம்ம பார்த்துருக்கோம், இருபத்தஞ்சு கோடி ரூபாய்
அவங்க பேட்டி அனௌன்ஸ் பண்ண பேட்டியிலே சொல்லியிருக்காரு சண்முகம், எங்களுக்கு அலையன்ஸ் கோலிஷன் கவர்மெண்ட்ல ஒரு ஐடியாலஜிக்கலாவே இது கிடையாது, நாங்க அவங்களுடைய பாலிசிஸை ஏத்துக்க மாட்டோம்.
ஃபண்டு இல்லைங்க. அவங்க அவங்க வந்து அவங்க வந்து ஒரு ஒரு தனி கட்சியாக தமிழ்நாட்டில் பெருமளவில் இயங்கலை, ஒரு ஒரு அங்கமாக திமுகவினுடைய ஒரு ஒரு டிவிஷனாக இருக்கிறார்.
ம்
ஸோ ஒரு கம்யூனிஸ்ட் டிவிஷன் ஆஃப் டிஎம்கே அப்படிதான் சிபிஐ, சிபிஎம். சிபிஐங்கிறது கிட்டத்தட்ட கம்யூனிஸ்ட் டிவிஷன் ஆஃப் டிஎம்கேல டிஎம்கே பார்ட்டி தான் அது கிட்டத்தட்ட. சிபிஎம்மாவது இப்போ திரு சண்முகம் வந்தப்புறம் அப்பப்போ ஒரு ரெண்டு விஷயத்திலேயாவது கொஞ்சம் கிரிட்டிக்கலாக சொல்றாங்க. விசிகே வந்து திமுகவினுடைய தலித் விங் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்.
ஸோ அவர்கள் வந்து தனியா இயங்கக்கூடிய கட்சிகளாக நாம் பார்க்க முடியாது. அவர்கள் ஒரு அங்கம், இந்த இந்த கட்சிகளினுடைய திமுகவுடைய உடைய ஒரு டிவிஷன். அதனால அவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பத்து சீட். இன்னொரு விஷயம், காங்கிரஸ் எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா அவங்க கட்சி வளர்க்கறதை பத்தி அவங்களுக்கு கொஞ்சம் கூட கவலை கிடையாது. அந்த ஒரு பத்து பதினஞ்சு தலைவர்கள் அவங்களுக்கு சீட்டு கிடைக்கணும், அவங்க எம்எல்ஏ ஆகணும், அவங்க எம்பி ஆகணும், அதை பத்தி தான் அவங்க அக்கறை. அதனாலதான் ஒரு காலத்துல ஆளுங்கட்சியா இருந்த காங்கிரஸ், அதற்கு பிறகும் ஒரு ஒரு பெரும் கட்சியாக இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு விட கம்மி.
ம்
சரி, நீங்க பாஜகவை என்ன வேணா திட்டுங்க, ஒண்ணுமே இல்லாத பாஜக இன்னைக்கு ஒரு எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் பதினோரு பர்சன்ட் ஓட்டோடு நிற்கிறாங்கல்ல. காங்கிரஸ் வாங்கக்கூடிய ஓட்டை விட டபுள் வந்திருக்காங்கல்ல. ஏன் இதுதான்? ஏன்னா கட்சி வளர்க்கறதை பத்தி எங்களுக்கு அக்கறை கிடையாதுங்க. இந்த பத்து பேருக்கு சீட்டு கிடைச்சா போதும், நாங்க எம்பி ஆனோம் எம்எல்ஏ ஆனோம், கட்சி நாசமா போனா கூட அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. அந்த ஆட்டிடியூடை வச்சுதான் காங்கிரஸை இப்போ தரமட்டம் கொண்டு வந்திருக்காங்க தமிழ்நாடு.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டெவலப்மெண்ட்ஸ் அடுத்தடுத்து வந்திருக்கு. ரொம்ப டீட்டெயில்டாக இதை பற்றி பேசியிருக்கீங்க சார். ரொம்ப நன்றி இத்தனை நம்மோட இருந்து பேசியதற்காக.
நன்றி.